அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்துக்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான லஞ்சு மெனு பார்க்கலாம். ரெண்டு பேருக்கு தேவையான லஞ்சு நான் ரெடி பண்ண போகிறேன். உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா அரிசி கூட சேர்த்துக்கோங்க, பொருட்கள்லாம் கூட சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு பெரிய சைஸு வெங்காயம், ஒரு தக்காளி, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு அரைச்சா போதுமானது. தேவையான சாப்பாடை முன்னவே வடித்து நல்லா ஆற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ வாணல் வச்சுக்கலாம். தாளிப்புக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் செய்கிறது தாராளமாக ஒரு ரெண்டு கப்புக்கு பேக்கிங் பண்ணலாம். அதுக்கு மேலே வேணும்னா நீங்கள் பொருட்கள்லாம் கூட சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் ஜீரகம், பொடியாக நறுக்கின பூண்டு ஒரு மூணு பூண்டு இருந்தால் போதும், நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு கேரட் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். குடமிளகாய், வெங்காயத்தாள், அதை மாதிரி எதனா காய்கள் வேணும்னா நீங்கள் கூட சேர்த்துக்கோங்க. நான் கேரட் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை அது கூட சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மிக்சி ஜாரில் கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு கலந்து அந்த தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். சாதம் வடிக்கும்போது நான் உப்பு சேர்க்கலை, சாதத்துக்கு சேர்த்து இதில் உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். நீங்கள் சாதம் வடிக்கும்போது உப்பு சேர்த்துருந்தீங்கன்னா இந்த மசாலாவுக்கு தகுந்த மாதிரி மட்டும் உப்பு சேர்த்துக்குங்க. மீடியமான தீயை வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. அதில் இருக்க தண்ணி வற்றி வந்ததும் தீயை கம்மி பண்ணிவிட்டு ரெண்டு முட்டை நான் உடச்சி ஊற்றிருக்கேன். முட்டை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் மிளகுத்தூள். முட்டையினுடைய கவிச்சை ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக மஞ்சள் தூளும் மிளகுத்தூளும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கம்மியான தீயில நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முட்டை நல்லா பொரிஞ்சு வெந்து வரணும்னு அவசியம் இல்லை, முக்கால் வேகாடு வந்தால் போதும். அது கூடவே நம்ம வடித்து ஆற வச்சு வச்சுருக்க சாதத்தை கலந்துக்கலாம். இந்த பக்குவத்தில் கலக்கும்போது அந்த மசாலா முட்டை எல்லாமே சேர்ந்து சாதத்தில் கலந்து வந்துடும். முட்டையை நல்லா வேக வச்சிட்டிங்கன்னா முட்டை தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும், சாதத்தோடு சேராது. அதனால் இந்த பக்குவத்தில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. அந்த மசாலா முட்டை எல்லாமே சேர்ந்து இது ஒரு தனி சுவையான சூப்பரான ஒரு லஞ்ச், சூப்பரான ஒரு சுவையில் லஞ்ச் மெனு ரெடி ஆகிடுச்சு. பெரியவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடலாம் இதை. இது கூட உங்களுக்கு கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்க்க விருப்பம் இருந்தால் சேருங்க, இல்லைன்னா தேவையில்லை. வெங்காயத்தாள் கிடைச்சா சேருங்க, அதுவும் இல்லைன்னா தேவையில்லை. இப்போ ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு லஞ்சு பாக்ஸுக்கு பேக் பண்ணிக்கலாம்.
நல்ல சுவையாகவும் இருக்கும். திடீர்னு வெளியில் போகிற பயணம் வந்துச்சுன்னா பிள்ளைங்களுக்கு மட்டும் லஞ்சு கட்டுற வேலை இருக்கும். அந்த சமயத்தில் இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும். சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தொழில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.